அனைவருக்கும் வணக்கம். நம்ம community tab வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஓட்டிங் வந்தது ஆன்மீகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வளர்ப்பு வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய படிப்பு வேலை. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் அதுல ஸ்கிரீன்ஷாட் வந்து சைட்ல வந்து ஆட் பண்ணிருக்கேன் பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய படிப்பு, என்ன வேலை, இதை பத்தி தான் வந்து நிறைய பேர் வந்து ஓட் பண்ணிருந்தீங்க. பர்சன்டேஜ் அதிகமா இருந்துச்சு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கலாம், இருந்திருந்தா like பண்ணுங்க. இல்ல அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ வந்து உங்களோட வேல்யூபிளான comment டை சொல்லுங்க. என்ன comment பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நீங்க படிச்ச படிப்புக்கு தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா அது சம்பந்தமாவும் சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், அதனாலதான். ஸோ நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னா comment ல சொல்லுங்க. இல்ல நான் படிச்சது ஒண்ணு ஆனா வேலை பாக்குறது ஒண்ணு அப்படின்னாலும் comment ல சொல்லுங்க. ஆனா நான் படிச்ச படிப்பே வந்து யூஸ் பண்ணாம வீட்டுல வந்து நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாவோ இல்ல வந்து சும்மா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏதாவது ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அதையும் வந்து comment ல சொல்லுங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பெண்களோட குரலா வந்து நான் வந்து பேசுற மாதிரியும் இருக்கலாம் சில விஷயங்கள். ஸோ அதனாலதான் சொல்றேன். ஸோ வீடியோக்கு போலாம் வாங்க. நான் வந்து முத முதல்ல வந்து ஒரு தொடக்கப்பள்ளி அப்படின்னு ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருமையா சொல்றேன். ஒரு அரசு பள்ளி மாணவி நானு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாவும் ப்ரௌடாவும் சொல்வேன். cbse மெட்ரிகுலேஷன் இதெல்லாம் நான் படிக்கல. முதல் முதல்ல எங்க அப்பா சேர்த்து விட்டது வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில தான். அதாவது ஊராட்சி ஒன்றிய மாதிரி தொடக்கப்பள்ளி, அங்கதான் வந்து நான் படிச்சேன். ஸோ 5th வரைக்கும் வந்து அங்க மாதிரி பள்ளியில வந்து படிச்சுட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிளாசிக்கல் டான்சர். அதாவது அப்பா வந்து சின்ன வயசுலயே வந்து என்னை வந்து பரதநாட்டியம் வந்து சேர்த்து விட்டாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து திருச்சியில இருக்க கலைக்காவேரியில நான் வந்து ஒரு கோர்ஸ் வந்து முடிச்சு அரங்கேற்றமும் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு welcome dance அப்படின்னாலுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னுடைய டான்ஸ் நான் படிச்ச வரைக்கும் நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து டான்ஸ் வந்து பண்ணுவேன். ஸோ அதையும் ஏன் சொல்றேன் அப்படின்னா அதுவும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்க அப்பாவோட ஆசை வந்து அதான். ஸோ ரொம்ப ஆசை ஆசையா சேர்த்து விட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா 1வதுல இருந்து 5வது வரைக்கும் அரசு பள்ளி. அதுக்கப்புறம் 6th வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல தான் வந்து படிச்சேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய நிறைய நல்ல ஒரு பாசிட்டிவான மனிதர்களை நான் சந்திக்கிற மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சது. அங்க நான் படிச்ச teacher முதற்கொண்டு நான் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து என் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் செய்யப்பட்ட ஒரு குழந்தை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்னைய எங்க போனாலுமே நமக்கு ஏத்த மாதிரி வேவ் லென்த்ல அங்க வந்து ஒரு மனிதர்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயம் நம்ம கத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நான் ரொம்ப விரும்புவேன். அதை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்க ஹெச்எம் மேடம் லலிதா மேடம் தான் சொல்லுவேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான ஆளு. நம்ம எப்படி வந்து முன்னாள் சிஎம் பெண்மணி சிங்கப்பெண் அப்படின்னு சொன்னா நம்ம ஜெயலலிதா மேடம் சொல்றோமோ அதே மாதிரி எனக்கு வந்து அவங்க ஒரு சிங்கப்பெண் அப்படின்னு வந்து எனக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஹெச்எம் அவங்க. ஒரு அதாவது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்க வந்து ஜாயின் பண்ணும்போது அந்த ஸ்கூல் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். நாங்க வெளியே வரும்போது அந்த ஸ்கூல் எவ்வளவு பெரிய ஒரு மாடர்ன் ஸ்கூலா ஆச்சு, ஒரு பெரிய ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி இருந்துச்சு அந்த ஸ்கூல் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா மழை பெஞ்சா கூட ஒழுகுற இடத்துல இருந்துட்டு அப்படிலாம் இருந்து அந்த ஸ்கூலை வந்து நல்லபடியா வந்து கொண்டு வந்து பெற்றோர் ஆசிரியர் கழகம் மீட்டிங்லாம் வச்சு நல்லபடியா வந்து அந்த ஸ்கூலை வந்து ஒரு பெரிய ஒரு காலேஜ் லெவலுக்கு அந்த ஸ்கூலை வந்து ஒரு அரசு பள்ளி வந்து உருவாக்குனாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு அந்த ஸ்கூல்ல எனக்கு படிச்சதுல. 6th இருந்து 12th வரைக்கும் அங்கதான் படிச்சேன். 6th 10th வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அப்ப வந்து சிலபஸ் வந்து மாறின சமயம், புதுசா வந்து மாறின சமயம், ஸ்கூல் ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா 469, நான் வந்து பாத்தீங்கன்னா 440 வந்து எடுத்திருந்தேன். ஸோ நான் ஏற்கனவே இந்த வீடியோல சொல்லியிருப்பேன் ஒரு சில வீடியோல, நான் வந்து பாத்தீங்கன்னா விரும்பினது வந்து இல்லைன்னா லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்பட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருவேன், 10th 12th result வந்தாச்சா யோசிச்சு முடிவு பண்ணுங்கன்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நான் 11th 12th வந்து ஹிஸ்டரி குரூப் தான் வந்து கேட்டிருந்தேன். ஸோ 11thல வந்து எனக்கு அந்த குரூப் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாவே சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து நீ வந்து நல்ல mark எடுத்துக்க, நீ வந்து science குரூப் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பெல்லாம் வந்து நம்ம வந்து ஆர்கியூலாம் பண்ண முடியாது, teacher என்ன சொன்னாலும் அது நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு போற ஒரு டைப் தான். ஸோ ஆனா எனக்கு வந்து science பிடிக்காதுங்கிறத என்னால வந்து அப்ப வந்து அழுத்தம் திருத்தமா சொல்ல எனக்கு தெரியல, சொல்ல முடியல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா 10th நான் வந்து பப்ளிக்கு முன்னாடி ரிவிஷன் எக்ஸாம் அப்ப எங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த சடனா வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் என்னால வந்து அதுல இருந்து மீண்டு வந்து நான் படிச்சு 440 mark எடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா என்னோட பெரிய விஷயம் நான் நினைப்பேன். எனக்கு அது பெரிய விஷயமா நான் நினைப்பேன். ஸோ இதை விட பெரிய விஷயம்லாம் தாண்டி கஷ்டப்பட்டு படிக்கிற பிள்ளைங்களும் இருக்காங்க. இப்ப நிறைய சோசியல் மீடியா அதெல்லாம் வரும்போது பார்க்கும்போது நம்ம பட்ட கஷ்டம்லாம் சின்னதோங்கிற மாதிரி சில சமயம் வந்து தோண வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க பிள்ளைங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 11thல வந்து biology சேர்ந்தாச்சு. ஏதோ படிக்கணுமே அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட் வந்து வந்துச்சு. ஏன்னா பிடிச்சது வந்து கிடைக்கலங்கும் போதே ஃபர்ஸ்டே வந்து நமக்கு வந்து அந்த ஒரு இது வந்துடும் பாத்தீங்களா, அதுல வந்து கொஞ்சம் இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து 858 மார்க்கோட வந்து நம்ம வந்து 12th வந்து பாஸ் பண்ணி வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் சேர்க்கறதுக்கும் வந்து நிறைய வந்து எல்லாருமே இன்ஜினியரிங் மோகத்துல வந்து இப்ப வரைக்குமே அப்படிதான் இருக்காங்க. எல்லாருமே அந்த அப்ப வந்து புதுசு எல்லாருமே இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் சொன்னாங்க. எனக்கு வந்து அது பிடிக்கவே இல்லை. ஏன்னா நான் படிக்கணும்னு நினைச்சது லா படிக்கணும்னு நினைச்சேன். எனக்கு எப்படி இன்ஜினியரிங் பிடிக்கும், அது பிடிக்காது இல்லையா. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது பிடிக்கல. எனக்கு வந்து மெடிசன் சைடும் போக விருப்பம் இல்லை, இன்ஜினியரிங் படிக்க விருப்பம் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டர் science படிக்கிறேன்னு சொல்லி எல்லா அப்ளிகேஷன்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போட்டோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் ug வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது என்ன கோர்ஸுங்கிறத மென்ஷன் பண்ணாம விட்டதுனால எனக்கு வந்து நான் science குரூப் biology குரூப்னா எனக்கு maths வந்து அமைச்சிருந்தாங்க கால் ஃபார் லெட்டர்ல. ஸோ போய் கேட்கும் போது கம்ப்யூட்டர் science வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கம்ப்யூட்டர் science இருந்தாங்க. நான் மட்டும் biology குரூப், அதாவது maths குரூப்ல வந்து Bsc maths வந்து ug வந்து பண்ணேன். ஸோ அங்க போகும்போது பாத்தீங்கன்னா கடவுள் வந்து நமக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லதுதான் பண்ணுவாரு அப்படிங்கிறத நான் அப்ப உணரல. சில விஷயங்கள்லாம் இப்ப நினைக்கும் போது எல்லாமே நமக்கு நல்லதான் பண்ணிருக்காரு போல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா Bsc maths நான் போகும்போது ஒரு புத்தகம் படிக்கிற ஒரு பெரிய ஆளோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய தலைவர்களை பத்தி தெரிஞ்சிற ஆளோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல நடக்கிற பிரச்சனைகளை பத்தி தெரிஞ்சிற ஆளோ ஒரு ஆளா கிடையாது. ஸோ சராசரியான ஒரு மாணவி தான் நானு. ஆனா Bsc maths நான் போகும்போது அங்க இருக்கிற ஆசிரியர்கள், அங்க இருக்க சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க லைப்ரரியில யூஸ் பண்ண புக்ஸ், அவங்க படிச்ச புத்தகங்கள் எல்லாமே எனக்கும் வந்து பரிச்சயப்படுத்தும் போது அதை வந்து நான் வந்து நல்லபடியா யூஸ் பண்ணும் போது எனக்கு வந்து நிறைய நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ லைப்ரரி, அந்த புக்ஸ் படிக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ug படிக்கும் போது ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் 3 வருஷம் வந்து எனக்கு பிடிக்காத ஒரு கோர்ஸ் வந்து maths வந்து எனக்கு பிடிக்காது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து எனக்கு வெளியே வந்து நான் அந்த 3 வருஷம் நான் ஓட்டினேன் அப்படின்னா அந்த ஒரு கஷ்டம் இல்லாம நான் சந்தோஷமா இருந்தேன் காலேஜ்ல அப்படிங்கும் போது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முழுக்க முழுக்க அங்க இருக்க பேராசிரியர்கள், அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சொல்லணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஷாம்லா, கிருத்திகா, லக்ஷ்மி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து அவங்கெல்லாம் வந்து இருந்தனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு அருணா இவங்கெல்லாம் இருந்தனால எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி சோமராஜேந்திரன் சார் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வாத்தியார் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து நான் எப்படி வந்து பேசணும், ஒரு மேடையில பயம் இல்லாம எப்படி பேசணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்த முதல் ஆசான் வந்து அவர் தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் வந்து Bsc maths ug வந்து அண்டர் கிராஜுவேட் வந்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் பண்றதுக்கு முன்னாடி 1 இயர் வந்து கேப் விழுந்துருச்சு. ஏன்னா வந்து நான் pg பண்ணணுமா, ஏன்னா அப்ப வந்து குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ug முடிச்சோன்னா வேலைக்கு போகணுங்கிற நிலைமையில data entry ஆப்ரேட்டரா வந்து நான் போனேன். data entry ஆப்ரேட்டரா வந்து 1 இயர் ஒர்க் பண்ணும்போது டே ஷிஃப்ட், நைட் ஷிஃப்ட் அந்த மாதிரி நைட் ஷிஃப்ட் நான் பார்த்ததே கிடையாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய வந்து முடி வந்து நிறைய இருக்கும். முடி வந்து அப்பெல்லாம் கொட்டுச்சு. நிறைய ப்ராப்ளம் வந்து அப்ப வந்து நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ug படிக்கும் போதே நான் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து மெழுகுவர்த்தி பிசினஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட் வந்து வந்துச்சு. அதுல 500 கட்டினா போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் போய் பார்த்துட்டு நான் வந்து அவங்க ஆஃபீஸ் போய் பார்த்துட்டு நான் வந்து மானியம்லாம் வாங்கி அதுக்கு loan அப்பவே ug படிக்கும் போதே loan வாங்கி நான் வந்து சிறு தொழில் வந்து செய்ய ஆரம்பிச்சேன். நிறைய கேண்டில் போட்டேன், நிறைய கடைகள்ல வந்து ஆர்டர் எடுத்து நான் வந்து சேல்ஸ் பண்ணேன். ஸோ அதுல வந்த வருமானத்தை வச்சு நான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லோனையும் நான் முழுசா கட்டி முடிச்சேன். கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அதோட மானியம் வந்து எப்ப வந்துச்சுங்கிறத கடைசியில சொல்றேன். ஸோ நம்ம என்னெல்லாம் நம்ம நேர்மையா பண்றோமோ அதுக்கான பலன் வந்து உடனே கிடைக்காட்டியும் நமக்கு கொஞ்சம் காலம் கழிச்சு நமக்கு அது கிடைக்கும், கிடைக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்த தருணங்களா அது. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து pg பண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ pg பண்ணு, உனக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா எங்க அந்த டேர்னிங் பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னு நான் சொல்றேன். data entry நான் ஒர்க் பண்ற இடத்துலயே நீங்க ஏமா யூஜிலாம் நான் வந்து கான்வெகேஷன் முடிச்சுட்டு ug சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சந்தோஷமா வந்து அந்த சர்டிஃபிகேட் போய் காமிக்க ஆஃபீஸ்ல போய் போகும்போது இந்த மாதிரி நீங்க யூஜி எல்லாம் படிச்சுட்டு ஏன் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் செய்றீங்க, இது வந்து 10th 12th முடிச்ச பிள்ளைங்க கூட டைப்ரைட்டிங், அதாவது டைப்ரைட்டிங் தெரிஞ்சாலே போதும், இதை வந்து நீங்க வந்து பண்ணலாம், data entry ஆப்ரேட்டர் யார் வேணா பண்ணலாமே, இதை போய் ஏன் நீங்க பண்றீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அந்த ஸ்பார்க் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட்னு நான் சொல்லுவேன். அந்த ஒரு வார்த்தை வந்து இது வந்து யார் வேணா பண்ணலாம், நீ ஏன் ug படிச்சது பண்றேன்னு கேட்கும்போது அது சாதாரணமா அவங்க கேட்டாங்க. அந்த சார் கேள்வி ஹெச்ஆர் வந்து கேட்டாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ்ல ஒண்ணு போட்டிருப்பேன், நமக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் எது அப்படின்னா, நமக்கு டேலண்ட் இருந்தும் அந்த டேலண்ட்டை யூஸ் பண்ணாம சும்மாவே வந்து இருந்து ஏதோ கிடைச்ச வேலையை பாக்குறதுங்கிறது தான் நமக்கு நாம செஞ்சுக்கிற பெரிய துரோகம் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ வந்து அந்த துரோகத்தை நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால அப்புறம் pg ஜாயின் பண்ணேன். பிஜிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து நல்லபடியா வந்து ஃபீஸ் எல்லாம் கட்ட முடிஞ்சது அண்ணனாலையும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் வந்து கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு ரொம்ப இந்த. அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னால வந்து ரொம்ப ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கணவர் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து என் கணவர் கிடையாது, அவர் வந்து என்னோட காதலரா இருந்தாரு. ஸோ அவரும் வந்து ஹெல்ப் பண்ணாரு. ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கும்போது அப்ப வந்து pg நான் வந்து முடிச்சுட்டேன். pg முடிச்சுட்டு ஒரு 12 நாள் தான் நான் வந்து வீட்டுல இருந்திருப்பேன். அப்புறம் வந்து ஒரு சென்னையில வந்து ரிலேஷன் வீட்டுல போய் இருந்து அங்க வந்து வேலை வந்து என் கணவர் இங்க இருந்தே இந்த ஊர்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல, அப்பெல்லாம் வாட்ஸ்அப் வந்து பெருசா அப்பதான் இன்ட்ரடியூஸ் ஆன சமயம். அப்ப வந்து அமிச்சு இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து வேகன்சி இருக்கும் நீ படிச்ச படிப்புக்கு அப்படின்னு. நான் வந்து pg வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா காவேரி காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க் வந்து எடுத்திருந்தேன். ஃபேமிலி அண்ட் சைல்டு வெல்ஃபேர் அந்த ஸ்பெஷலைசேஷன் வந்து எடுத்திருந்தேன். அது வந்து நிறைய இருக்கும், ஹெச்ஆர் இருக்கும், மெடிக்கல் அண்ட் சைக்காட்ரிக் இருக்கும், ஃபேமிலி அண்ட் சைல்டு வெல்ஃபேர் இருக்கும். ஸோ அந்த கோர்ஸ் வந்து நான் எடுத்தேன். எனக்கு வந்து அந்த கோர்ஸ் எடுத்த போது லா படிச்சதை விட இதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது படிச்சிருந்தா கூட வேலை கிடைச்சிருக்குமோ, 50,000 சம்பாதிச்சிருப்பியோ, இந்த படிப்பு படிச்சு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து போயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி படிச்சவங்களே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த கோர்ஸ் படிச்சவங்களே. ஆனா என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா என் படிப்பை நான் ரொம்ப ரொம்ப நம்புவேன். என் படிப்பு என்னைக்கு எனக்கு கைவிடாது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா இருக்கேன் இன்ன வரைக்குமே. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் மொத மொத வந்து சென்னை வந்து போறேன். ஒரு ஊர்க்கார பொண்ணு சென்னை வந்து கோடம்பாக்கத்துல இருக்கிற ஒரு என்ஜிஓக்கு இன்டர்வியூக்கு போறேன். அன்னைக்கு அந்த மேடம்க்கும் பிறந்த நாள். ஸோ வந்து ஜூன் மாசம் தான், ஜூன் 6ன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு தான் வந்து இன்டர்வியூ செலக்ட் பண்ணி எனக்கு வந்து வேலையும் கிடைச்சிச்சு. எனக்கு வந்து ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளூயண்டா வந்து இங்கிலீஷ் வந்து பெரிய நாலேஜ் அதெல்லாம் கிடையாது. ஒரு மெயில் கூட எப்படி அனுப்புறேன் எனக்கு அப்போ வந்து தெரியாம இருந்துச்சு. ஸோ அவ்வளோ பெரிய என்ஜிஓல பெரிய பெரிய ஆளுங்களுக்கு மத்தியில நான் வந்து ஒர்க் பண்ணேன். எடுத்த உடனே எனக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட அந்த என்ஜிஓ வந்து பாத்தீங்கன்னா community health education society CHES அப்படிங்கிற என்ஜிஓ கோடம்பாக்கத்துல இருக்கு. ஸோ அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா நான் முத முத வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணேன். எனக்கு முதல் சம்பளம் 9,000 சம்பளம். முடிச்சுட்டு வந்த உடனே முத முத எங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஸ்டாஃபுக்கு வந்து நான் கால் பண்ணேன். அதாவது ஸ்டாஃப் மீன்ஸ் என்னோட லெக்சரர் teacher வந்து பாத்தீங்கன்னா MSWல எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச மெட்டில்டா மேம்க்கு வந்து கால் பண்ணேன். அவங்க சொன்ன முத வார்த்தை, என்னுடைய முதல் சம்பளமும் இதான், நீயும் நல்லா வருவ ஃபியூச்சர்ல அப்படின்னு சொன்னாங்க. எப்பவுமே வந்து நான் குரு அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். அதனாலே என்னமோ தெரியல எனக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும் நான் நம்புறேன். இப்பவுமே என்னுடைய 9th டீச்சருக்கு நான் போய், அவங்க தான் இப்ப ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, மத்த எல்லாருமே ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஸோ அங்க போகும்போது அவங்க காலில் விழுவாங்க நான் வந்ததே கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த ஃபேக்கல்ட்டியை மதிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு சின்ன வயசுல இருந்தே பயம். இப்போ வந்து இப்பவுமே இருக்குன்னா கை கட்டி பேசணும் அப்படிங்கிறது கூட இல்லாம காலில் தான் விழுந்து கும்பிடுவேன். ஏன்னா அவங்க வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க, நீ வந்து நல்ல டேலண்டான பொண்ணு, இன்னும் நல்லா வரணும் நல்லா வரணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு இன்னும் நல்லாவே நம்ம நல்ல ஜாபே போயிருக்கலாமே, நல்லா வந்து இருக்கலாமே, ஏன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லி அவங்க வருத்தப்படுறது எனக்கு தெரியும். ஸோ அதனால அவங்க காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 8th படிக்கும்போது டைப்ரைட்டிங் லோயர் போனேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து அந்த வேலையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து ஹையர்லாம் முடிச்சேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா என்னோட படிப்பு அப்படின்னா காவேரி காலேஜ்ல நான் வந்து சோசியல் ஒர்க் முடிச்சேன். pg முடிச்சுட்டு வேலை வந்து 12 நாள்ல கிடைச்சிச்சு. வேலைக்கு வந்து முடிச்சாச்சு. நான் வந்து MSW முடிக்கும் போது gold medal வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அது வந்து எனக்கு கிடைக்கல. நான் வந்து டிஸ்டிங்ஷன் தான் வாங்க முடிஞ்சது. ஸோ அதனால வந்து வருத்தத்தில் வந்து நான் கான்வெகேஷன் வந்து அப்ளை பண்ணவே இல்லை. நான் போய் தனியாக தான் போய் சர்டிஃபிகேட் வந்து யூனிவர்சிட்டியில தான் போய் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து நான் மெடல் வாங்கணும்னு நினைச்சேன். ஏன்னா அந்த படிப்பை வந்து நான் ரொம்ப லவ் பண்ணி படிச்சேனே சொல்லலாம். ஸோ எந்த ஒரு ஃபீல்டு ஒர்க்காக இருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஓல்டேஜ் ஹோம்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி MNP and sorry MR children autism இவங்க கூட வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். HIV AIDS தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மக்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து prevention of parent to child transmission அப்படிங்கிற ப்ராஜெக்ட்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து லேர்ன் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில திரும்ப வந்து எனக்கு வந்து இன்னொரு ப்ராஜெக்ட் அதே மாதிரி சிஎஸ்சி விகான் ப்ராஜெக்ட்ல வந்து எனக்கு வந்து வேலை கிடைச்சது. ஃபர்ஸ்ட் கவுன்சிலரா வந்து என்னை வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பிளாக் கோஆர்டினேட்டரா வந்து, அதாவது ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டரா வந்து எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா என்னோட ஜேர்னியை வந்து ஆரம்பிச்சேன், கெரியரை வந்து ஆரம்பிச்சேன். நான் படிச்ச படிப்பை தாண்டி இது வரைக்கும் எந்த வேலையும் நான் பார்த்ததில்லை. அதை நான் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறேன். இதனாலதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், யாரெல்லாம் படிச்ச படிப்புக்கு வேலை பாக்குறீங்க அப்படின்னு. என் படிச்ச படிப்பை தாண்டி நான் எந்த வேலையும் எக்ஸ்ட்ரா பார்த்ததே கிடையாது. வேற மாற்று வழியில நான் யோசிச்சதே கிடையாது. என் படிப்பு எனக்கு ஏதாவது செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில இன்னமும் நான் இருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பேச்சு வரும்போது தான் எங்களோட வந்து காதல் திருமணம் தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஃபீல்ட்ல வந்து ஒர்க் பண்ண முடியாது, கொஞ்சம் கல்யாணம்லாம் பண்ணி பிரச்சனைலாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வேற வேலை தேடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வந்து பிரேக் எடுத்தேன். அந்த பிரேக் பாத்தீங்கன்னா குழந்தை வந்து சீக்கிரம் வராதனால அதுலயே வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி ஒரு 1.5 வருஷம் வந்து 2-3 வருஷம் வீட்லயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா யோகி பிறந்ததுக்கு அப்புறம் திரும்ப வந்து ஒரு வேலை வந்து நான் வந்து அப்ளை பண்ணேன். அது வந்து எங்க வீட்டுக்காரர் தான் அப்ளை பண்ணாங்க. அதுலதான் வந்து ICDSல இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ் அப்படிங்கிற அந்த ICDS anganwadi மையம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து போஷான் அபியான் அப்படிங்கிற ப்ராஜெக்ட்ல வந்து எனக்கு பிளாக் ப்ராஜெக்ட் அசிஸ்டண்டா வந்து நான் வேலை வந்து சேர்ந்தேன். அதுல 4 வருஷம் நான் வந்து உழைச்சிருக்கேன்னு சொல்றதை விட உயிரை கொடுத்து வேலை பார்த்திருக்கேன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நான் ஒரு ஹார்ட் ஒர்க்கர் தான். எப்பவுமே வந்து நமக்கு சொல்லுவேன் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கன்னு எங்க ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். ஆனா நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான் பண்ணுவேன். எனக்கு வந்து ஒரு வேலை கொடுத்தாங்கன்னா அதை முடிக்காம வந்து அந்த வேலையை முடிக்காம எனக்கு தூக்கமே வராதுன்னு சொல்ல கூடிய ஒரு சின்சியரான வேலை செய்யற ஆளு. ஏன் அதை அடிச்சு சொல்றேன் அப்படின்னா அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா என் கூட என்னை விட ஹையர் அத்தாரிட்டியில் இருக்க ஆபீசர் கிரீனிங்ல சைன் பண்றவங்களாம் இன்னமும் என்கிட்ட வந்து அந்த பாசமா இன்னமும் வந்து அவங்க வந்து என்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நான் வந்து அந்த இடத்துல வேலை பார்த்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு மேரேஜ் போனேன், அதனால அந்த சாரி கட்டியிருக்கேன். அந்த மேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலை பார்த்த இடத்துல அந்த ஒர்க்கர் வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பத்திரிக்கை வச்சு நீங்க வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு சொந்தக்காரங்க கூட அப்படி கூப்பிட மாட்டாங்க உண்மையை சொல்ல போனா. அவங்க வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தா அந்த வீடியோ நான் பேசுறேன். ஸோ எனக்கு போன கட்டி பிடிச்சிட்டு இது பண்ணாங்க. அந்த அந்த கட்டி பிடித்தல்ல வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷம் உன்னை பார்க்காம இருந்துமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு அவங்க தோன்றது எனக்கு நான் உணர முடிஞ்சது. ஸோ அந்த மாதிரி நம்ம வேலை பார்த்திருக்கோம். நான் எப்பவுமே நினைப்பேன், நம்ம ஒரு இடத்துல இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நம்ம அந்த இடத்துல இல்லாட்டியுமே நம்மள அவங்க மிஸ் பண்ற அளவுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணணும். அதாவது நம்ம நல்ல விஷயம் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா நம்ம மிஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் அதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். என் படிப்பு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துருக்கு. இதுதான் வந்து என்னுடைய படிப்பு, வேலை. இப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க சொந்தமா வந்து இன்ஸ்டிடியூஷன் வச்சுட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மதியம் வந்து எங்க வீட்டுக்காரர் சாப்பிட வரும்போது நான் போய் மதியம் பேட்ச் ஃபுல்லாவே நான் பாத்துக்கிறேன். ஈவினிங் வரைக்கும் நாங்க இருப்போம். 7 மணிக்கு தான் வந்து க்ளோஸ் பண்ணுவோம். காலையில 7 மணிக்கு ஓப்பன் பண்ணா ஈவினிங் 7 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன்ல ஃபுல்லா வந்து இப்போ வந்து நாங்க வேலைக்கு விட்டதுக்கு அப்புறம் தான் ஹையர் முடிச்சேன். டைப்ரைட்டிங்ல higher, both higher Tamil English முடிச்சுட்டு COA course முடிச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து இன்ஸ்டிடியூஷனையும் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து என்னுடைய படிப்பு, வேலை இதுதான். அது மாதிரி ரொம்ப பெருமையா சொல்லணும்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாவும் நான் இருக்கேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். வேலைக்கு போறதை விட ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறதா ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதையும் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு யூடியூபராகவும் இருக்கேன். ஸோ எல்லாமே வந்து எப்பவுமே நம்ம வந்து என்கேஜ்டா வச்சுக்கணும், பிஸியா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சிந்தனைகள் நம்ம மனசுல வராது, நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே வராது. நம்ம சும்மா உட்காந்தா நம்ம மூளை வந்து துருப்பிடிச்சு போயிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வேற ஏதாவது நம்மளை பத்தி நினைக்காதவங்க கூட நம்ம நினைச்சுக்கிட்டு அவங்கள பத்தி ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்க ஏதாவது நினைப்பாங்களா, அவங்க ஏதாவது சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாம நெகட்டிவிட்டி எனர்ஜி எல்லாம் உள்ள வர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நான் யூடியூப் சேனல் இந்த ஒரு வருஷமா வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட ஆதரவு வந்து தொடர்ந்து வந்து எனக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் வந்து அரசு ஊராட்சி ஒன்றிய மாதிரி தொடக்கப்பள்ளியில படிச்சு அதுக்கப்புறம் வந்து ICDS வரைக்கும் ஒர்க் பண்ணியாச்சு. இப்போ நான் இன்ஸ்டியூஷன்லயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்பவுமே சொல்லுவேன் எங்க வீட்டுக்கார்ட்ட, நான் வந்து இங்க ஸ்டாஃப் தான், நான் ஓனரோட ஒய்ஃபுங்கிற மாதிரி அந்த அத்தாரிட்டிலாம் நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து அவங்க உருவாக்குன ஒரு விஷயம். நான் என்ன உருவாக்கினேன், என்னோட இண்டிவிஜுவாலிட்டி என்னங்கிறத இன்னமும் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இன்னமும் கடவுள்கிட்ட நான் படிச்ச படிப்புக்கான வேலை எனக்கு வேணும்னு தான் நான் கேட்டுருக்கேன். அதுக்காக ட்ரை பண்ணிட்டும் இருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சோஷியல் ஒர்க் படிச்சனால என்னமோ தெரியல, எனக்கு இன்னும் ஒரு தைரியம் வந்து அதிகமாக தான் இருந்தது. என் படிச்ச படிப்பை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். அது என்னைக்கும் எனக்கு கைவிடாதுன்னு நான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அழுத்தி சொல்றேன். திரும்பவுமே எனக்கு நல்லதே நடக்கும். படிப்பு மூலமா நான் என்னைக்குமே இந்த படிப்பு படிச்சதுனால இப்படி ஆயிட்டே நான் என் வாயில இருந்து வரவே வராது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இந்த வீடியோ பதிவை என் படிப்புக்கு நான் டெடிகேட் பண்றேன். கேட்ட நீங்களும் வந்து மெஜாரிட்டியா இது மாதிரி கேட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் பார்ட் டைமா எங்க இன்ஸ்டியூஷன்ல எங்க வீட்டுக்கார்ட்ட நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஃபியூச்சர்ல இதே வந்து கண்டினியூ பண்ண மாட்டேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்குன்னு தனியான ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணும், என் படிப்புக்கான ரெகக்னேஷன் வேணும் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அது என்னைக்கு நல்ல அங்கீகாரமா கிடைக்குதோ அன்னைக்கு எங்க வீட்டுக்காரன் என்னை அமுச்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து இப்போ 4 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு திரும்ப வந்து காரணமே இல்லாம டெர்மினேஷன் ஆர்டர் வந்துச்சு. அதனால வந்து எங்க வீட்டுக்காரால அதை ஏத்துக்க முடியல. நீ இவ்வளவு வந்து ஒர்க் பண்ணியும் உனக்கு வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் ஃபீல் பண்றாரு. என்னை விட அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு. ஸோ நல்ல வேலையா கிடைக்கும் போது, நமக்கு வந்து நல்ல சம்பளம் கிடைக்கும் போது நீ போ, அது வரைக்கும் என் கூட சப்போர்ட்டா இருன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னைக்குமே சப்போர்ட்டா இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலையை பாக்குறீங்களா? நீங்க படிச்ச படிப்பு என்ன, அதை வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குங்கிறத comment ல சொல்லுங்க. எதுக்கோ comment போடுறோம், எது யார் யாரோ திட்டுறதுக்கெல்லாம் நேரத்தை ஒதுக்குறோம். நம்ம படிச்ச படிப்பை நினைச்சு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நினைச்சு ஒரு comment பண்ணுங்க. Thank you.